ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம் தெரியாமல் கூட இந்த தவறை பண்ணிடக்கூடாது. இதை பண்ணால் கடவுளோட கடும் கோபத்துக்கு ஆளாகிறது மட்டும் இல்லாமல் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரும், வாழ்க்கையே நரகமாயிடும் அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு நம்ம எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய மாற்றிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம கஷ்டமெல்லாம் போக்கக்கூடிய ஒரு எளிமையான வழியையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேர் இந்த 2024 இந்த 20ஆம் நூற்றாண்டில் பண்ணக்கூடிய ஒரு சின்ன தவறு தான் அவங்களோட பல பேரோட வாழ்க்கையை மாற்றி இருக்குது, பல பேரோட வாழ்க்கையை மோசமாகறதுக்கு காரணம். அதை நம்ம செய்யாமல் இருந்தால், அதை நம்ம மாற்றிக்கிட்டால் நம்ம வாழ்க்கை அப்படியே நம்ம நினச்ச மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்லி பெரியவா உபதேசம் பண்ணது மட்டும் இல்லாமல் கடைபிடிக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்க அப்படின்னு நமக்கு எச்சரிக்கையாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு சம்பவத்திலேருந்தே பார்க்கலாம். ஏன்னா நம்ம இந்த சம்பவத்தை கேட்கும்போதே நிறைய பேருக்கு நம்ம இது மாதிரி பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தையே நான் இங்கே சொல்ல போகிறேன். சுந்தரம் குருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு 58 வயசு, காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோயிலோட அர்ச்சகர். சுந்தரம் மாமிக்கு வயசு 51. அவங்களுக்கு ஒரே பையன் பரத்வாஜ், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் டெக்சாஸில் வேலை பார்க்குறான். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். சின்ன வயசுலேயே ரொம்ப சூட்டிக்கான பையன். குடும்ப ஏழ்மை நிலை தெரிஞ்சு நல்லா படித்தாதான் குடும்பத்தை முன்னேற்ற முடியும்னு உணர்ந்து எப்போவுமே பாட புத்தகமும் கையுமா தான் அலைவான். வகுப்பில் கூட அவன் தான் முதல் மாணவன். +2ல் எல்லாரை விட நல்ல மார்க் எடுத்தான். மாவட்ட லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா 3வது இடம். இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்துட்டான். அவனுக்கு 4 வருஷம் படிப்பை முடிக்கிறதுக்குள்ளே சுந்தரம் குருக்களுக்கு ரொம்ப திண்டாட்டமாக போயிடுச்சு. பேங்க் லோன் கிடச்சிருந்தாலும் கல்லூரி கட்டணம் போக மீதி செலவு, புத்தகம், உணவு, விடுதி அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் கடன் வாங்கி இருந்த ஒரே ஒரு ஓட்டு வீட்டையும் விற்றாச்சு. அப்படி விற்று தான் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு வந்துருச்சு. எப்படியோ ஒரு வழியாக நல்ல மதிப்பெண்ணோட பரத்வாஜ் இன்ஜினியரிங் முடிக்கிறான். அதுக்கு பின்னாடி சென்னையில் ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் அப்ரண்டிஸாக சேர்றாங்க. 2 வருஷம் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே பர்மனெண்ட் ஆக்குறாங்க. நிறுவனத்தில் டெக்சாஸ் கிளைக்கு இவனை மாற்றுறாங்க. படிக்கிற காலத்திலே பரத்வாஜிக்கு பெரும்பாலும் ரசமும் சாதமும் தான், தயிர் சாதம் தான். பல நேரங்களில் குருக்களும் அவங்களோட மனைவியும் தாங்க கூட சாப்பிட்றதில்ல. மகனுக்கு எப்படியாவது 3 வேளையும் சாப்பாடு கொடுத்துடணும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக கடைபிடிச்சிருந்தாங்க. கண்காணாத இடத்துக்கு மகன் போய் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சுந்தரம் குருக்களும் சுந்தரமாமியும் ஒரே எண்ணம் தான். ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணாக பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. மருமகள் பவித்ரா ஏழை குடும்பத்து பொண்ணை சேர்ந்தவ. அவங்க அப்பா ஒரு ஹோட்டல் சமையல்காரர், +2 முடிச்சிருக்கிறா. வரதட்சணை சீர் சினத்தை எதுவுமே வேணாம், திருமண செலவும் வேணான்னு சொல்லி இவங்களே எல்லா கல்யாணமும் பார்த்து நல்லபடியாக முடிச்சு வச்சிடறாங்க. திருமணமான ஒரே வாரத்தில் பரத்வாஜ் என்ன பண்ணுறான்னா பவித்ராவை கூட்டிகிட்டு டெக்சாஸ் போயிடுறான். போன புதுசில் அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்த மகனும் மருமகளும் அதன் பின்னாடி பார்த்தா மாதம் ஒரு முறை 2 முறை தான் பேசுகிறாங்க. திருமணத்துக்கு பின்னாடி டெக்சாஸ் போன பரத்வாஜ் கூட ஒரு முறை கூட பணம் அனுப்பல. அதுக்கப்புறம் பரத்வாஜிட்டேருந்து பணம் வரும் அப்படின்னு சொல்லி எந்த பேச்சும் கிடையாது. எப்பயாவது பேசினா கூட அதை பற்றி சொல்கிறதும் கிடையாது. சுந்தரங்குருக்களுக்கும் சுந்தர மாமிக்கும் மகன் பணம் அனுப்பலனாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். 2 வருஷம் கழித்து மகன் இப்போ சொந்த ஊருக்கு வரதா ஃபோன் பண்ணியிருக்கான். அதுக்கு தான் சுந்தரமாமி தடபுடலாக பச்சனங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு அமர்க்கலப்படுத்திட்டு இருக்காங்க. சுந்தரமாமிக்கு மகன் ஃபோனில் பேசும்போதே, அம்மா இங்கே சொர்க்கம் மாதிரி இருக்குமா, பெரிய வீடு, தோட்டம்லாம் இருக்குது, வீடு பெருக்க, பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க எல்லாத்துக்கும் மிஷின் இருக்குது. நீங்கள் 2 பேரும் இங்கே வந்து எங்கள் கூடவே தங்கிடுங்கம்மா, அங்கே என்ன இருக்குது அப்படின்னு அடிக்கடி கூப்பிடுவான். அப்பா கோவிலை விட்டு வர முடியாதுன்னு தோணலையப்பா, நீ இங்கே வரும்போது அதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மகன் சொல்லி சொல்லி சுந்தரி மாமிக்கு அந்த ஒரு ஆசை வந்துருச்சு. எப்போவும் சுந்தரங்குருக்கள் வாய் ஓயாமல் சொல்லிகிட்ருப்பார், ஒரு மாதமாவது டெக்சாஸ் போய் மகனோட இருந்துட்டு வரணும் அப்படின்ட்டு. இப்போ மகன் வரான் அப்படிங்கிற தகவல் கிடச்சதும் அவங்களுக்கு கை காலே ஓடல. எப்போ மகன் வந்து தங்களை அவங்களோட கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு எண்ணம் ஓடிட்டுருக்கு. பரத்வாஜ் வர நாளும் வந்துருச்சு. மீனம்பாக்கம் விமான நிலையம். அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காக சுந்தரமாமி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சுந்தரமாமிக்கு ஒரு ஆசை. ஆனால் பரத்வாஜ், அம்மா நீங்கள் சிரமப்பட வேணாம், கஸ்டம்ஸ் கிளியரன்ஸு மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு நேரம் ஆகும், அதனால் நாங்களே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் வீட்டு உள்ளேயே அடைஞ்சு கிடக்க வேண்டிய மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல. உள்ளேயும் வெளியிலுமா குட்டி போட்ட போன மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கா. காலையிலேருந்து சாப்பிடாம 2 பேரும் காத்துட்ருக்கா. ஒரு வழியாக மாலை சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு பரத்வாஜும் பவித்ராவும் வந்து சேர்றாங்க. ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க சுந்தரம் மாமி. சுந்தரங்குருக்கள், காலையிலேருந்து அம்மா சாப்பிடாம உங்களுக்காக காத்துட்டுருக்கா, வாப்பா ஒரு வாய் சாப்பிட்லாம் அப்படின்னதும், இல்லைப்பா நாங்கள் பவித்ரா வீட்லேயே சாப்பிட்டுட்டோம், அம்மா உன் கையால் ஒரு வாய் காஃபி கொடுமா அது போதும். அப்போ தான் அவளுக்கு உரைச்சிது, இவங்க 2 பேருக்கும் கையில் எந்த லக்கேஜும் இல்லை, மகனும் மருமகளும் 2 வருஷம் கழித்து வந்தால் கூட அவங்க வீட்டுக்கு போயிட்டு தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து, சரி பரவாயில்ல 2 வருஷம் கழித்து பையன் பார்க்க வந்திருக்கானே அதுவே பெரிய விஷயம்னு எல்லாம் மறந்து போச்சு. பவித்ரா தான் கையில் வச்சிருந்த துணிப்பையில் மாமியார்கிட்ட கொடுக்குறா. அதில் சில சாக்லேட்டும் ஒரு புடவை வேட்டி துண்டு இருக்குது. சுந்தரி மாமிக்கு பசியில் மயக்கமே வர மாதிரி இருக்குது. பார்த்து பார்த்து செஞ்ச பதார்த்தம் ஒருத்தரும் சீண்டாத மாதிரி கிடக்கு. காஃபி கேட்ட சில நேரத்துலேயே, சரிப்பா நாங்கள் கிளம்புறோம், நாங்கள் பவித்ரா வீட்லேயே தங்கிக்கிறோம், நாங்கள் அடிக்கடி இங்கே வந்து பார்க்குறோம், ஒரு மாதம் லீவ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பரத்வாஜ் கிளம்பிட்டான். மறக்காமல் மாமியார் செஞ்சு கொடுத்த பச்சனங்கள்லாம் ஒன்று விடாமல் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டா பவித்ரா. சாமர்த்தியக்காரியாக மாறிட்டாள்ல. இவங்க 2 பேருக்கும் அதை ருசி கூட பார்க்கணுன்னு தோணல. மாமிக்கும் மாமாவுக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தால் கூட அதை வெளியில் காமிச்சிக்கல. சுந்தரி மாமி அவங்க கிளம்புனோட மனம் தாழாமல் புலம்பி தள்ளிட்டா. ஒரே ஒரு பையன் ஆசையாக வளர்த்தோம், இப்போ அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்தில் ஓடுறான், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு ரொம்ப மனசு நொந்து சொல்கிறாங்க.
சுந்தரங்குருக்கள் தான் எப்படியோ ஒரு வழியாக அவளை தேத்தி சாப்பிட வைக்கிறாரு. 2 நாள் கழித்து மறுபடியும் பரத்வாஜ் அப்பாட்ட மட்டும் பேசினான். அப்பா, பவித்ராவுக்கு அவங்க அம்மாவை டெக்ஸாக்ஸ் கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம் கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்பா. அவள் அம்மாவும் பாவம் சின்ன வயசுலேருந்து குடும்பம் குழந்தைன்னு உழைச்சி ஓடா தெரிஞ்சிட்டா. அதனால் அவங்கள நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு போக போகிறோம். நீங்கள் எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுப்பீங்க. அதனால தான்ப்பா அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அம்மாவுக்கு எப்படியாவது சொல்லி புரிய வைக்கிறது உங்கள் பொறுப்பு. அப்புறம் பவித்ராவுக்கு தனியாக இருக்கணுன்றதான்ப்பா பிடிச்சிருக்கு. அம்மாவும் பவித்ராவும் எப்போவுமே ஒத்து போகாது. அதனால் நீங்கள் ஃபோன் கூட செய்ய வேணாம். நானே அப்பப்போ சமயம் கிடைக்கும்போது உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அதோட டெக்ஸாக்ஸ் கிளம்புற அன்னைக்கு தான் 2 பேரும் 5 நிமிஷம் வந்து இருந்து பார்த்துட்டு போகிறோன்னு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அன்னைக்கு இரவு ரொம்ப என்னங்க, நான் உங்களுக்கு வாழ்க்கப்பட்டு வந்ததுலேருந்து எதுக்குமே ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு மாதமாவது அங்கே போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் நிராசை ஆயிடுச்சே. சரி வாங்க தூங்கலாம். நீங்கள் 4 மணிக்கு எழுந்துச்சி காலைல குளித்து கோயிலுக்கு போகணும்ல. 6 மாதம் அப்படியே உருண்டு ஓடுது. டெக்ஸாஸில் ஒரு நாள், என்னங்க நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு. பேசாமல் உங்கள் அம்மா வர வர வச்சா என்ன? பிரசவம் முடிகிற வரைக்கும் இங்கே வந்து இருந்து எனக்கு வேண்டியதெல்லாம் சமைச்சு போடட்டும் அப்படின்னு அப்படியே மெதுவாக பவித்ரா தன்னோட கணவன் பரத்வாஜிட்ட சொல்கிறா. நீ தானே நமக்கு ப்ரைவேசி வேணும், அவங்க இங்கே வந்தால் சரிப்படாதுன்னு சொன்ன, இப்போ கூப்பிட்டா எப்படி வருவாங்க? சரி எனக்கு மனசு சரியில்லை, இங்கே புதுசாக கட்டியிருக்கிற அம்மன் கோயிலுக்கு போனால் கொஞ்சம் தேவையில்லைன்னு தோணுது. போன வாரம்தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, வா அங்கே போயிட்டு வரலாம். 2 பேரும் அங்கே போன சமயம் கோவிலில் கொஞ்சம் கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அம்மன் அலங்காரம்லாம் முடிஞ்சு திரையை விளக்கி தீபாராதனை காட்டப்படுது. அந்த சமயம் கண்ணை மூடி கைகளை ஒன்று சேர்த்து சாமியை கும்பிட்டுட்டு இருந்து தீபாராதனை காட்டின தட்டோட குருக்கள் பரத்வாஜ் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நிற்கிற குருக்களை பார்த்து பரத்வாஜ் அப்படியே அதிர்ந்து போகிறான். அங்கே நிற்கிறது யார்? அப்பாவா? கண்ணை கசக்கிட்டு பார்க்குறான். அப்பா, அவனை அறியாமலே வாயிலேருந்து வந்துடுது. கொஞ்சம் இருப்பா, இதோ வந்துடுறேன். அங்கேருந்து வேற ஒரு குருக்கள்கிட்ட ஏதோ சொல்லிட்டு வந்த அப்பா, அதோ அதுதான் நம்ம குவார்டர்ஸ், வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சுந்தரம் குருக்கள் முன்னாடி நடந்து போகிறார். பின்னாடியே பேசாமல் பரத்வாஜும் பவித்ராவும் போன உடனே அப்படியே அசந்து போகிறாங்க. 2 பெட்ரூம், பெரிய ஹால், ஃப்ளாட்டு, வீட்டில் அவ்வளோ வசதியோட இவங்க 2 பேரையும் ரொம்ப சந்தோஷமாக உள்ள மாமி வரவேற்கிறாங்க. வாங்க வாங்க, வாப்பா வாமா. சென்னையில் அப்பா வேலை பார்த்த கோவிலில் தர்மகர்த்தா பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கே தான் இருக்கா. அவங்க கட்டின கோவில் தான். புதுசாக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும், பூஜை முறைகள்லாம் தெரிஞ்சு தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்டே கேட்டுட்டு இருந்தா. தர்மகர்த்தாவும் நீங்கள் டெக்ஸாக்ஸ் கிளம்புங்க, நான் இங்கே வேறு ஆளை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்பாவும் சென்னையில் நமக்கு யார் இருக்கா, தெய்வ கைங்கரியத்தை எங்கேருந்து செஞ்சால் என்னன்னு புறப்பாட சொல்லிட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு மாத சம்பளம் 5 லட்ச ரூபாப்பா கடகடன்னு சொல்லி முடித்தாங்க சுந்தரமாமி. அம்மா, இப்போ உங்கள் மருமக தாய்மை அடைஞ்சிருக்கா, அவளுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னு தோணுதான். அவள் அம்மா இப்போ வர முடியாத சூழ்நிலம்மா, நீங்கள் 2 பேரும் எங்கள் கூட பிரசவம் வரைக்கும் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறான் பரத்வாஜ். அது சாத்தியப்படாதுப்பா. அப்பா பூஜை முடித்து மீதி நேரத்தில் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வேத பாடசாலையில் வேதம் சொல்லிகிட்டு இருக்கா.
அதுக்கு இங்கே இருக்கிறது தான் சௌகரியம். அம்மா, அப்பா வர முடியலன்னா பரவாயில்லம்மா, நீயாச்சும் மட்டுமாவது வாம்மா. இல்லைப்பா, அப்பாவுக்கு வயசாகுது, அவரை பார்த்துக்கிறது தான் என்னோடய முதல் வேலை. அது மட்டும் இல்லை, தினமும் கோயிலுக்கு பிரசாதம் செய்கிற வேலை எனக்கு கொடுத்துருக்காங்க. வேதம் கற்றுக்கிறவங்களுக்கும் கடவுளை தரிசிக்க வரவங்களுக்கும் மதிய உணவு செய்கிற பொறுப்பும் எனக்கு இருக்குது. இதுக்கு எனக்கு 2 லட்சம் ரூபா கிடைக்குது. பரத்வாஜ், இவ்வளோ நாள் உனக்காகவே நாங்கள் 2 பேரும் வாழ்ந்தோம். பசியும் பட்டினியுமா உன்னை ஆளாக்கணும், நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம். இது உனக்கு நல்லா தெரியும். ஆனால் கல்யாணம் ஆன உடனே உனக்கு நாங்கள் தேவையில்லாமல் போயிட்டோம். கலங்கி நின்ன எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு போனால் என்ன, வேறு உறவை ஏற்படுத்தி தரேன்னு கடவுள் புதுசாக நிறைய பந்தங்களை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். இனிமே அந்த பந்தங்களை எங்களால் விட முடியாது. பூஜை பண்டிகைன்னு நாங்கள் 2 பேரும் அடிக்கடி நியூ ஜெர்சி, கலிஃபோர்னியாலாம் போகிறோம். அங்கே உள்ளவங்களாம் இவரை ரொம்ப பிரியமாக கூப்பிட்றா. இதில் எங்களுக்கு நல்ல வருமானம் வருது. எங்கள் சேமிப்பு போக மிச்சம் இருக்கிறதுல சென்னையில் ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிறோம். பணத்துக்கு இப்போ எங்களுக்கு பஞ்சமே இல்லை. சென்னையில் வளசரவாக்கத்தில் ஒரு வீடு வாங்கியிருக்கோம். ஒரு காலத்தில் உன் அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தோம். 3 வேளை உனக்கு சாப்பாடு போட்டுட்டு நாங்கள் பட்னியாக கிடந்தோம். ஆனால் இப்போ உன்னை பற்றி நினைக்கவே எங்களுக்கு நேரம் இல்லை. உனக்கு என்னால் உதவ முடியாதுப்பா. இப்போ மதிய உணவு நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் போய் பரிமாறணும் அப்படின்னு அறக்க பறக்க சொல்லிட்டு சுந்தரமாமி கிளம்ப போகிறப்ப பவித்ராட்ட ஒரு சில வார்த்தை. எங்களுக்கு பணக்கார பெண்கள் ஜாதகம் எவ்வளவோ வந்ததுமா, ஆனால் நீ ஏழை குடும்பத்து பொண்ணு, எங்களை கைவிட மாட்ட அப்படின்னு நினச்சி ரொம்ப ஏமாந்து போயிட்டேன். என் மகனை இப்படி மாற்றிட்டியே, அவனை உனக்கு அடிமையாக்கிட்டியே. நாளைக்கு உனக்கும் ஒரு மகன் பிறப்பான், பிற்காலத்தில் உங்களையும் இப்படி தான் நடத்துவான். கடவுள் உனக்கு தக்க தண்டனை கொடுப்பார். மாமியார் அப்படியே அனல் பறக்க பேசுகிறத கேட்டதும் ஈட்டியால் குத்துறது போல் இருக்குது. என்ன சொல்கிறது, கண்ணில் கண்ணீர் மட்டும்தான். அதே பார்வையை திருப்பாமல் பையனை பார்த்து, போகிறப்ப அப்பாட்ட எதுவும் பேசாத, அவர் எரிமலை மாதிரி வெடிச்சிருவார், எதுவும் பேசாமல் கிளம்பிடு. அப்புறம் நீங்கள் அடிக்கடி வர்றது எங்களுக்கு பிடிக்கல. என்னை பார்க்கணுன்னா மதிய உணவு வேளையில் கோவிலில் வந்து பாரு, சாப்பாடு போட்டு அனுப்புகிறேன். மாமி அப்படியே பொறிஞ்சி தள்ளிட்டாங்க. உள்ளேருந்து குருக்கள் மாமிக்கிட்ட, ராம்ஜி 5 மணிக்கு கார் கொண்டு வர சொல்லு, ப்ரொஃபஸர் பாலுவை ஒரு பூஜை விஷயமாக போய் பார்க்கணும். பெற்றவங்களோட அன்பை உணராமல் மனைவியோட சுயநலப்போக்கு கடுமையாகி அவங்கள உதாசீனப்படுத்தின இப்போது அவங்களோட அன்புக்காக ஏந்தி நிற்கிறான் பரத்வாஜ். சாய்வு நாற்காலில் சாஞ்சிக்கிட்டு இருந்த அப்பாவோட முகத்தை ஏறெடுத்து கூட பார்க்க முடியல. அப்படியே தன்னோட மன வேதனையோடையும் முகத்தை தொங்க போட்டுக்கிட்டும் தளர்ந்த நடையோட பரத்வாஜும் பவித்ராவும் வீட்டை விட்டு வெளியே வராங்க. அவங்க அம்மா பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அவங்கள சாட்டையால் அடிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு கேட்கும்போது சிலருக்கு வந்து வருத்தமாக இருக்கலாம், இல்லை இதுதானா அப்படின்னு இருக்கலாம். பெரியவா கிட்ட ஒருத்தர் வந்து, நான் வந்து யாகம் ஒன்று பண்ணணும், அதை பண்ணால் என்னோடய பிரச்சனை சரியாயிடும்னு என்னோடய குருக்கள் சொல்கிறாரு. குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் தீர்வுன்னு சொல்கிறாரு. பண்ணுறதா வேணாமா அப்படின்னு கேட்பார். அப்போ பெரியவா சொல்லுவாங்க, யாகம் பண்ணால் நல்லது நடக்குதா நடக்கலையாங்கிறத விட கெட்டது ஒன்றும் ஆகிட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுவாங்க. அவருக்கு ஒரு மாதிரி சங்கடம் ஆகிடும். பெரியவா ஏன்னா எப்போவுமே ஒரு கஷ்டத்துக்கு யார் வந்தாலும் அன்பாக அனுசரணையாக சில வார்த்தைகள் பேசிட்டு அவங்களுக்கு ஒரு தீர்வு சொல்கிறது உண்டு. ஆனால் இவர்கிட்ட ஏன் இப்படி ஒரு கடுமையை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அணுக்க தொண்டர் பக்கத்தில் இருந்தவருக்கே ஒரு மாதிரி ஆகிடும். பெரியவா உள்ளே போயிட்டதால் மறுபடியும் அதை பற்றி பேச முடியாது. அணுக்க தொண்டர்கிட்ட இப்போ நான் பண்ணுறதா வேணாமா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரொம்ப பாவமாக கேட்குறவரை பார்த்தவொடனே அணுக்க தொண்டர் பெரியவாட்ட போய் கேட்பாங்க. அப்போ பெரியவா சில விஷயங்களை சொல்லி விட்டுருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நாம் நிறைய காசு பணம் வச்சுருக்கிறோம், பெரிய பதவியில் இருக்கிறோம், பெரிய ஆளாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த 4 விஷயத்தை மட்டும் நாம் வாழ்க்கையில் எப்போவுமே செஞ்சிடக்கூடாது. முதல் விஷயம், நம்ம வீட்டில் இருக்கிற வயசானவங்க, தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, இவங்களை ரொம்ப அனுசரணையாக அன்பாக ஆதரவாக அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது, தாகம்னு வரவங்களுக்கு எப்போவுமே தண்ணி கொடுக்கணும். யாசகம் கேட்டு வரவங்க மூணாவது, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். முடியாட்டி கூட அன்பாக அனுசரணையாக 2 வார்த்தையாவது பேசி அனுப்பணும். நாலாவது, ஏழ்மையில் இருக்கவங்கள்ட்டையும் நம்மள்கிட்ட வேலைக்காக இருக்கிறவங்கக்கிட்டேயும் எப்போவுமே அன்பாக அனுசரணையாக நடத்துறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கூலிக்கு வேலைக்கேற்ற கூலியை கொடுக்கணும். அவங்க கூலியை நிந்திக்கக்கூடாது. இதை நாளையும் ஒருத்தன் கடைப்பிடிக்கிறான் அப்படின்னா அவன் எந்த யாகமும் பூஜையும் தவமும் தானமும் செய்ய வேண்டாம், ஆனால் அதையெல்லாம் செஞ்ச பலன் இவனை வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. யாரை வந்து வாழ்க்கையில் நம்ம எந்த தவறு பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சுட்டி காட்ட போகிறேன் அப்படின்னு கூட சிலருக்கு புரிஞ்சிடலாமல் இருக்கும். ஏற்கனவே சொன்ன கதை தான், இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு கதை. ஒரு முனிவர் வந்து இந்த உலகத்தில் இருக்க பாவங்கள்லாம் தொலைச்சிட்டு நான் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிற வாழ்க்கை வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி போகும்போது சொல்லுவாங்க, கங்கையில் குளித்தா நம்ம பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னது. ஒரு கங்கையில் குளிக்கிறதுக்காக பாத யாத்திரையாக போயிட்டுருப்பார். போயிட்டுருக்கும்போது ஒரு ஆசிரமத்தோட வாசலில் இருக்கக்கூடிய திண்ணையில் படுத்திருப்பார். புது இடங்கிறதுனால தூக்கம் வராது, பிறண்டு பிறண்டு படுத்துட்ருப்பார். அப்போ ஒரு சரியாக ஒரு 2-2:30 மணிக்கு மேலே பார்க்கவே ரொம்ப விகாரமாக கருப்பாக அகோரமாக ஒரு 3 பெண்கள் அந்த ஆசிரமத்துக்குள்ளே நுழைஞ்சு போகிறத இவர் பார்ப்பார். உள்ளே போனவங்க ஆளுக்கு ஒரு பொருள் எடுத்துகிட்டு வருவாங்க. தண்ணி தெளிக்கிறதுக்கு தண்ணி, விளக்கமாறு, கோலம் போடுறதுக்கு, அப்படியே அந்த ஒட்டடை அடிக்கிறதுக்கு, அந்த உள்ளே வெளியில் இருக்கிற வேலைகள்லாம் செய்வாங்க. செஞ்சுட்டு ஒரு 5 மணியை போல் அந்த ஆசிரமத்துக்குள்ளே போயிடுவாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா 3 பேருமே 3 தேவதையாக வருவாங்க. இந்த பார்த்துக்கிட்டு இருந்த இந்த வழிபோக்கன் தன்னோட பாவத்தை போக்கிக்கிறதுக்காக ஒருத்தர் வந்திருக்கிறார்ல, அவர் வந்து உடனே அந்த 3 பெண்களையும் நிறுத்தி, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே வேலை பார்த்தாங்க சில பேர், 3 பேர் ரொம்ப விகாரமாக இருந்தாங்க, பார்க்கவே கொடூரமாக இருந்தாங்க, ரொம்ப கருப்பாக மேலெல்லாம் நோய், எதேதோ சீழ்வடியுது, பார்க்கவே முடியலையே அப்படி இருந்தாங்க. அந்த 3 பேரும் உள்ளே போயிட்டாங்க. நீங்கள் 3 பேரும் ரொம்ப அழகாக வெளில வரீங்க, யார் அவங்க என்னென்னு தான் அந்த 3 பேருமே நாங்கள் தான் அப்படின்னாங்க.
இது 3 பேர் நீங்களா அப்படின்னு, யார் நீங்கள், எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா, நாங்கள் 3 பேருமே புண்ணிய நதி, கங்கை யமுனை சரஸ்வதி, 3 பேருமே நாங்கள் தான். எல்லா பாவத்தையும் மக்கள் வந்து எங்ககிட்ட போக்கிக்கிறாங்க. அந்த பாவத்தை நாங்கள் எங்கே போக்கிக்கிறதுன்னு தெரியல. அதனால தான் இந்த ஆசிரமத்தில் இருக்கிற இந்த முனிவருக்கு ஒரு சின்ன சேவை, இவருக்கு காலையில் வந்து இந்த வாசலை தெளித்து அதை கூட்டி கோலம் போட்டு கொடுக்கறது, ஒட்டடை அடிக்கிறது, உள்ளே இருக்கிற அவர் சொல்கிற சின்ன சின்ன வேலையை செஞ்சு கொடுக்குறோம். அந்த சேவையை செய்கிறதுனாலேயே எங்களோட பாவங்கள் தினமும் போகுது. இந்த பாவத்தை போக்க முடியுமா, அப்படி என்ன சக்தி வாய்ந்தவரா அவருன்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்களே உள்ளே போய் கேளுங்க அப்படின்னது இவர் உள்ளே ஓடுவார். உள்ளே ஓடி, அப்படி என்ன நீங்கள் செய்கிறீங்க, என்ன தவம் பண்ணுறீங்களா, இல்லை மந்திரம் சொல்கிறீங்களா, இல்லை வழிபாடு பண்ணுறீங்களா, இல்லை ஏதாவது தானம் பெருசாக பண்ணுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாகிடுச்சு, அவங்கள நல்லபடியாக வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுப்பேன், அவங்கள அன்பாக அனுசரணையாக நடத்துவேன், அவங்களுக்கு எப்போவுமே கை கால் பிடிச்சி விட்றது, உணவு கொடுக்கறது, நல்ல அறுசுவை உணவு, அன்பாக பேசுகிறது, வேறு ஒன்றும் பெருசாக செய்கிறது கிடையாது. இது போக நேரம் இருந்தால் ஏதோ மந்திரம் சொல்லுவேன், வழிபாடு. எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, சுத்தியல் எடுத்து தலையில் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. அப்பா அம்மாவை தனியாக தனிக்க விட்டுட்டு நம்ம இங்கே கங்கையில் மூழ்கி பாவத்தை போக்கிக்கலாம்னு நினைக்கிறோமே, அந்த கங்கையே இவர்கிட்ட வருது. இவர் என்னன்னா அப்பா அம்மாவுக்கு சேவை செய்கிறது தான் பெரிய புண்ணியன்றார். உடனே இங்கேருந்து ஓடுறான். ஓடி தன்னோட அப்பா அம்மாவுக்கு அதே மாதிரி சேவை பண்ணுறான். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 12 வருஷம் சேவையை வச்சு என்ன பண்ணுறார் விஷ்ணு பகவான் நேராக அவனை பார்த்து காட்சி கொடுத்து, அவனுக்கு, அவன் தவம்லாம் பண்ணல. நீங்கள் கதைகள்லாம் படிப்பீங்க, ராவணன் வந்து இத்தனை வருஷம் வந்து நின்று தவம் பண்ணார், இவர் வந்து தவம் பண்ணார், அவர் வந்து தவம் பண்ணார், தானம் பண்ணார், மந்திரம் சொன்னார், அப்படிலாம் எதுவுமே பண்ணல. அவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா அம்மாவுக்கு அன்பா அனுசரணையாக சேவை பண்ணுறான். அவங்க அப்பாவுக்கும் அம்மாவையும் உட்கார வச்சு காலை பிடிச்சி விட்டுருக்கான். இப்போ நேராக விஷ்ணு பகவான் வாசலில் வந்து நின்றுக்கிட்டு கூப்பிட்றார். இந்த கூப்பிட்றாருல அவன் பேர் என்ன அப்படின்னா புண்டரீகன், அதாவது தாமரை போன்ற இதழ்களை உடையவன். நிறைய அர்த்தம் இருக்குது. அந்த குரு சொல்லி விட்டார்ல, ஒரு ஆசிரமம் வச்சிருந்தார்ல, அவர் யாருன்னா குக்கூட முனிவர். இப்போ பெருமாள் வந்து வாசலில் நின்றுட்டு கூப்பிட்றார், தம்பி உன்னை பார்க்கணுன்னு வந்திருக்கிறேன், கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உன்னை பாராட்டணும், உனக்கு சில வரங்கள் கொடுக்கணுன்னு. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன், என்ன பாராட்ட வந்திருக்கீங்க, என்ன செஞ்சுருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு இவன் கால் அமுக்கி விட்டுட்டே கேட்குறான். ஒன்றும் இல்லை, நீ அப்பா அம்மாவை சிறப்பாக கவனிச்சிக்கிற, நல்லா பார்த்துக்கிற, அதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு. இப்போ நான் உங்களை பார்க்க வரணுன்னா இந்த காலம் அமுக்கிறத விட்டுட்டு தான் வரணும், நீங்கள் எதுக்காக என்ன பாராட்ட வந்திருக்கீங்களோ அந்த செயல் தடைப்பட்டு போய்டும், அதனால் நான் வரமாட்டேன்னு தான். அப்போ சரி நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றார் பெருமாள். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா பெருமாள் சொல்கிறார், எனக்கு காலை வலிக்குதுப்பா, சீக்கிரம் வா அப்படின்னதும் ஒரு செங்கல், அந்த காலத்துலலாம் பெருசாக இருக்குது, அதில் ஒரு செங்கல் கட்டியை தூக்கி இப்படி வாசலில் வீசினானா, இந்த செங்கல் மேலே ஏறி நில்லு, கால் வலி போய்டும், நான் அந்த சேவையை முடிச்சுட்டு வரேன். பெருமாள் அந்த இடத்துல நின்னார் இல்லையா, அவர் தான் பாண்டுரங்கன். பாண்டுரங்கன் கோயிலோட தல வரலாறு இது. சில பேர் சொல்லுவாங்க, அந்த புண்டரீகனோட அப்பா அம்மா வந்து சில காலங்கள் வந்து ராமநாமம் சொல்லிட்டு இருந்தாங்க, முன் ஜென்மத்தில் ராமநாமத்தை வந்து போதிச்சாங்க. நீங்கள் ராமநாமம் சொல்கிறது வந்து தவறுன்னு நான் சொல்ல வரல இந்த இடத்துல. இங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் பெருசாக தானமோ தர்மமோ தவமோ கூடலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்கள வந்து முகம் சுளிக்காமல் அவங்க கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுறது, நல்ல உணவு கொடுக்கறது. நான் வந்து இந்த விஷயத்தை நான் வந்து இன்னமும் கடைபிடிக்கிறேன். நான் வந்து என்ன விஷயம் பண்ணாலும் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டிக்கிட்டலாம் என்ன, எங்களோட அப்பத்தா, அதாவது எனக்கு கதைகளெல்லாம் சொல்லி நான் நல்ல நிலைமைக்கு இப்போ கூட நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க நான் 7வது படிக்கும்போதே தவறி போயிட்டாங்க. இன்னமும் எனக்கு அந்த வருத்தம் இருக்குது. நான் அவங்க நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணும். ஆனால் எங்கள் அம்மாச்சி, எங்கள் அம்மாவை பெற்றவங்களும் சரி, என் மனைவியோட அம்மாவை பெற்றவங்களும் இருக்காங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்களுக்கு தெரியும் தெரியாது அதெல்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். என் பையனுக்கு பேர் வைக்கும்போது கூட இந்த பேர் வைக்க போகிறேன், பேர் பிடிச்சிருக்கா, அவங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவங்கள்ட்ட பொறுத்த அளவுக்கு அவங்கள்ட்ட மனம் விட்டு பேசணும், கொஞ்சம் நேரம் அன்பு அனுசரணை அவனும் கிடையாது. அவங்கள சொல்லுவாங்க, அவங்களுக்கு இது மாதிரி கையை வலிக்குது, கால் வலிக்குது. நான் உடனே சொல்லுவேன், இந்த எண்ணெயை எப்படி தேய்க்கலாம், அங்கே வாங்க தேய்ச்சி விட்றேன், கையை இங்கே வாங்க நான் தேய்ச்சி. இது ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குறது ஒரு அன்பு தான். இதுவே நான் வந்து பெரிய சேவை அப்படின்னு நினைப்பேன். அதேமாதிரி நிறைய பேரை பார்ப்பேன். நிறைய பேரை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட கூட போய் நான் அன்பாக பேசுவேன். இதை நான் வந்து நல்லவன் இங்கே காட்டிக்கிறதுக்காகவோ நான் இதெல்லாம் செய்கிறேங்கிறதுக்காகவோ இல்லை. இது வந்து என் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிது. என் மனைவி கூட அப்படி தான் நடத்துவாங்க. கோவமாக பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன். அப்படிலாம் பேசாதீங்க. அவங்க பேச மாட்டாங்க, நான் சொல்கிறேன் பேசாத, நல்லபடியாக நடத்தணும். இது வந்து நல்ல பண்பு. இதை பார்த்து நம்ம குழந்தைகள் வளருவாங்க. நீங்கள் சொல்லலாம், எங்கள் மாமியார் அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்கள் நல்லவங்களா இருங்க. எங்கள் மாமனார் அப்படிலாம் கிடையாது, நீங்கள் நல்லவங்களா இருங்க. எங்கள் அப்பா இப்படி எனக்கு பண்ணுறாரு, நீங்கள் மட்டும் சரியாக பண்ணுங்கள். கடவுள் அந்த ரூபத்தில் உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கடவுள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறார், கண்டிப்பாக உங்கள் கணக்கை சரி பண்ணிப்பார். நீங்கள் இதை மட்டும் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணலைன்னா தான் கடவுளோட கடும் கோபத்துக்கு ஆளாக வேண்டியது. இதை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட பாவத்தை பண்ணிட்டு வந்திருந்தாலும் கடவுள் புண்டரீகன் வாசல், அவங்க வீட்டு வாசலில் வந்து காத்துட்ருக்கிற மாதிரி ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை விட வீழ்த்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாராம். இதை நான் சொல்லலை, நம்ம வேத புராணங்களே இதை தான் சொல்லுது, நம்ம ஆகம விதிகளே இதை தான் சொல்லுது. நம்ம பொறுமையில் சிறந்த பூமி உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. பூமியை விட சிறந்தவள் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாயத்தை விட சிறந்தவர் தந்தைன்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் தாத்தா பாட்டி இவங்களை மட்டும் அனுசரணையாக நடத்துங்க. பெருசாக நீங்கள் எந்த பெரிய கஷ்டமும் உங்களுக்கு வராது. பெருசாக நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையை இன்னையிலேருந்து ஒரு நொடியிலேயே உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.